ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நீ எத்தனை பேரை கடந்தாலும் இந்த நான்கு பேரை நிச்சயமாக பார்க்காமல் உன்னுடைய வெற்றியினை உன்னால் தொட முடியாது. அந்த நான்கு பேர் யார் என்று உனக்கு சொல்வதற்காக அம்மா உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில் சில விஷயங்களை உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. எதனால் நமக்கு இப்படி நடக்கின்றது என்பதனை உன்னால் விரைவாக தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று உன்னை சூழ்ந்து நடக்கின்ற சில சூழ்ச்சிகளானாலும் சரி, நீ வெற்றி பெறுவதற்கு அந்த எல்லாவற்றையும் எல்லாவற்றையினுடையும் தெரிந்துவிட்டு நீ வெளியேறி வரப்போகின்ற அந்த நேரம் ஆனாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே உனக்கு விரைவாகவே உன்னை வந்து சேர வேண்டும். அப்படி என்றால் என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த நான்கு பேரை நீ கடந்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, வெற்றி என்பது மிக விரைவாகவே வாழ்க்கையில் வர வேண்டும். அப்படி என்றால் இவர்களை மிக விரைவாகவே நீ சந்தித்து விட வேண்டும். இவர்கள் தெய்வமாக இருக்குமா என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக கிடையாது. இந்த நான்கு பேரும் உன் வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்றவர்கள்தான். கடைசி நேரத்தில் நம்மை சுமந்து செல்கின்றவர்களோ என்று யோசிக்கின்றாயா? நிச்சயமாக இல்லை. அம்மா சொல்கின்றவர்களை எல்லாம் நீ கேட்டுக்கொண்டு யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் இது போன்ற நான்கு பேரையும் என் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றேன் என்று நீ என்னிடத்திலே ஒத்துக்கொள்கின்றாய். வாழ்க்கை வெற்றி என்பது விரைவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும் பொழுது அதை உனக்கு விரைவாக பெற்றுவிட முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்துவதை இவர்கள்தானே. இவர்களை தாண்டி ஒரு வெற்றியை நீ தொட வேண்டும் என்றால் அதற்கு நீ அத்தனை பெரிய திறமைசாலியாக இருக்க வேண்டும். நினைத்தது எல்லாம் வாழ்க்கையில் அத்தனை எளிதாக கிடைத்து விடாது. அப்பொழுது இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் தானே உன் வாழ்க்கையாக மாறிவிடுகின்றது. ஒருவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்கின்றான் அல்லது அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைகிறான். அப்படியென்றால் அவனுக்கு அதை விட அதை அடைய விடாமல் அவனுக்கு அதனை கிடைக்க விடாமல் தடுத்து நிறுத்துவது இந்த மனிதர்கள் தானே. அப்பேற்பட்ட இந்த மனிதர்களுள் உன்னை சுற்றி இத்தனை காலமும் உனக்கு சோதனையை கொடுத்த இந்த நான்கு பேரையும் அம்மா உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். நினைத்ததை எல்லாம் முடிக்க வேண்டும் என்றால் உனக்கு ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து நீ தாண்டி வர வேண்டும். கஷ்டங்களை கொடுப்பது யார்?
உன்னுடன் இருப்பவர்கள் தானே. வெளியில் இருந்து யாரும் வருகின்றார்கள் என்றால் நிச்சயமாக கிடையாது. உடன் இருந்து கொண்டு உன்னுடைய வளர்ச்சியின் மீது அக்கறை இல்லாமல் நீ வளர்ந்து விடவே கூடாது என்று நினைக்கின்ற மனிதர்களால் தானே உனக்கு கஷ்டங்கள் ஏற்படுகின்றது. அப்படி உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற அந்த நான்கு பேரை அம்மா இப்பொழுது வரிசையாக சொல்கின்றேன். சரிதானா என்று கேள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் முதலில் நீ சந்தித்தவர் ஒரு மிகப்பெரிய சகுனி. அதாவது வாழ்க்கையில் சகுனியினுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது நினைத்ததையெல்லாம் அத்தனை எளிதாக அடைந்துவிட முடியாது என்பது உண்மையல்லவா? சகுனிகள் நிறைந்த உலகம் சாணக்கியத்தோ சாணக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று அம்மா உனக்கு பலமுறை சொல்லி இருக்கின்றேன். அதுபோல இந்த சகுனிகளை சந்தித்து விட்ட பிறகு அடுத்ததாக, அதாவது உன்னை சந்தித்து விட்ட பிறகு அடுத்ததாக நீ சந்திக்க இருப்பது நாரதர். நாரதர் வேலை பார்ப்பவர்கள் எல்லாம் எல்லோருக்குள்ளும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் இங்கு நடப்பதை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொல்லிக் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை கெடுத்து விட்டார்கள் அல்லவா? அதுபோல எட்டப்பன் என்று சொல்லக்கூடிய உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒருவரையும் நீ சந்தித்து விட்டாய். ஒரு நரகாசுரனையும் நீ சந்தித்து விட்டாய். எல்லா விஷயங்களை பதம் செய்யக்கூடிய நீ கண்டுவிட்டாய். இப்படி உன் வாழ்க்கையில் ஒரு சகுனி, ஒரு நாரதர், ஒரு எட்டப்பன், ஒரு நரகாசுரன் என்று எல்லோரையுமே உன் வாழ்க்கையில் நீ கண்டு கொண்டாய். என் குழந்தையே, ஒரு சிலருக்கு இவை எல்லாரையும் சேர்ந்து ஒரே ஒருவர் மொத்த உருவமாக கூட நீ சந்தித்திருக்கலாம். அப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டவர்கள் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்து இருக்கின்றாய் என்றால் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நாலு பேரையும் தனித்தனியாக சந்திப்பதை தாங்க முடியாத சூழ்நிலையில் இந்த நான்கு குணங்களையும் ஒருங்கி பெற்ற ஒருவர் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய கஷ்டகாலம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ பெற்ற பாவங்கள், நீ செய்த புண்ணிய பலன்கள் இவை எல்லாமே உன் வாழ்க்கையை ஓரளவுக்கு சமநிலைப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றன. ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நோக்கிய பயணத்தை நீ தொடர்ந்து கொண்டிருக்கின்றாய். பல கஷ்டங்கள் வரும்பொழுது என் குழந்தைதான் சந்திக்கின்ற இது போன்ற மனிதர்களை நினைத்து நினைத்து மனதளவில் வேதனைப்படுகின்றாய். இவர்கள் இப்படியும் நடந்து கொள்வார்களா, இவர்கள் வாழ்க்கையில் இப்படியும் செய்வார்களா என்றெல்லாம் உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றார்கள். இவர்கள் கொடுத்திருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று ஓடிச் செல்கின்ற நிலைக்கெல்லாம் நீ வந்திருக்கின்றாய். ஆனால் எப்பொழுதே இந்த மனிதர்களை பற்றி சரியாக புரிந்து கொண்டு, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை சரியாக தெரிந்து கொண்டு இன்று என் குழந்தை நீ உன் வாழ்க்கையில் பல நல்ல நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த நான்கு பேரையும் கண்டதுடன் விளைவுதான் இன்று இந்த வாழ்க்கையில் பல நல்ல பாடங்களை கற்றுக்கொண்டாய். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்படியெல்லாம் நம் வளர்ச்சியை தடுப்பார்கள், இவர்கள் நினைத்து நம் வாழ்க்கையை எப்படியெல்லாம் கெடுக்கலாம் என்பது போன்ற எல்லா விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்டாய். இருந்தாலும் இவர்களிடத்திலிருந்து தப்பிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் ஒன்று உன்னால் முடியும். நீ இவர்கள் என்ன செய்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் செல்ல முடியும். இவர்களை விட்டு விலகி இருக்க முடியும். இதையெல்லாம் செய்தால்தான் இவர்கள் வாழ்க்கையில் நாம் எந்த விதத்திலும் எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் பெரிதாக கண்டு கொள்ளாமல் சில காலங்கள் நீ விட்டு விட்டாய் என்றால் அதன் பிறகு இவர்கள் செய்த தவறுகளை இவர்களை நிச்சயமாக உணர வைப்பார்கள். உணர்ந்து திருந்திவிட்டால் அவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். திருந்தவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றதல்லவா? தெய்வத்திற்கு தெரியும், என் குழந்தை, இந்த நான்கு பேரையும் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கின்றாய் என்று, நீ படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது, அப்படி நான் தெரிந்து வைத்திருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் கெடுதல் நடக்க நான் விட்டு விடுவேனா? நிச்சயமாக என் குழந்தைக்கு கெடுதல் நினைப்பவர்களுக்குத்தான் கெடுதலை ஏற்படுத்தி கொடுப்பேனே தவிர ஒரு பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். நீ நினைத்த எல்லா விஷயங்களையும் அடைவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். என் குழந்தையே, அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் தான் செய்த தவறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். இல்லை என்றால் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய தண்டனையை யார் நினைத்தும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கை நீ உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நினைத்து வேதனைப்பட்டு படச் சொல்கின்றது என்று எண்ணி விடாதே. எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மனிதர்களை அடையாளம் காட்டுவதற்காகத்தான் நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா சூழ்நிலைகளையும் என் குழந்தை நீ கடந்து வர தொடங்கிவிட்டாய். எல்லா நல்ல மாற்றங்களையும் நீ அடைய தொடங்கிவிட்டாய். அதனால் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த மனிதர்களை தாண்டிய பிறகு இனி எல்லாமே உனக்கு வெற்றிதான். நீ இனிமேல் அடையப் போகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிக இலகுவான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்களையே சமாளித்து விட்ட உனக்கு இனி வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் என்று எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. எல்லா விதமான விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதொரு எண்ணங்களை உருவாக்கி கொடுத்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், யார் வந்தாலும் அதிலிருந்து உன்னை தப்பித்து கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. இது ஒன்று போதும். இனிமேல் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வென்று காட்டி விடுவாய். எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் வந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து கொண்டிருப்பாய். நல்ல மாற்றத்தை நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இனி எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை நினைத்தும் நீ பயந்து ஒளிய வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.